எம்ஜிஆர், சிவாஜி, கமல் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் படத்தில் நடித்த பழம்பெரும் நடிகை புஷ்பலதா காலமானார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் என ஏராளமான மொழி படங்கள் நடித்து கவனம் பெற்றவர் தான் நடிகை புஷ்பலதா. கடந்த 1958ஆம் ஆண்டு தமிழில் வெளியான செங்கோட்டை சிங்கம் படத்தின் மூலமாக சினிமாவில் நடிகையாக அறிமுகமானாங்க. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்களுடன் 100க்கும் அதிகமான படங்களில் நடித்திருக்காங்க. ரஜினியின் நான் அடிமை இல்லை, கமலஹாசனின் கல்யாணராமன், சகலகலா வல்லவன் உள்ளிட்ட படங்களிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த படங்கள் எல்லாமே அந்த டைம்லேயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதை தாண்டி சினிமாவில் நானும் ஒரு பெண் படத்தில் AVM ராஜனோடு நடித்த போது புஷ்பலதாவுக்கும் ராஜனுக்கும் காதல் மலர்ந்தது. பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். கடைசியாக 1999ஆம் ஆண்டு முரளி நடிப்பில் வெளியான பூவாசம் படத்தில் நடித்திருப்பார் புஷ்பலதா. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை வயது மூப்பு காரணமாக அவர் காலமானார். அவருக்கு வயது 87. அவரது மறைவுக்கு திரையுலகினர் அனைவரும் இரங்கல் தெரிவித்து வருகிறாங்க. ரொம்ப நாளாக இவங்க உடம்பு வந்து சரியில்லாதனால இவங்களுக்குள்ளே இருக்க அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே பல நாட்கள் ஆச்சு. வாழ்க்கையில் பிறந்தா என்னைக்கா ஒரு நாள் இறக்கணும் அப்படின்றதுக்கு விதிவிலக்கா கிட்டத்தட்ட 87 வருஷம் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவை கட்டு ஆண்டிருக்காங்க இந்த நடிகை. அம்மா கேரக்டரும் சரி, குணச்சித்திர கதாபாத்திரமும் சரி, ஹீரோயின் கேரக்டரும் சரி, இது ஏற்று நடிப்பதில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்குள்ள தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய நடிகையாக வாழ்ந்த புஷ்பலதா அவங்க வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்தாலுமே கடைசி காலங்களில் ரொம்ப சந்தோஷமாக பேரம்பேத்தி அவரோட கணவரோடு இருந்து தான் இறந்திருக்காங்க. இவங்களோட இறப்பு வந்து திரைத்துறையில் நிறைய பேருக்கு வருத்தத்தை கொடுத்தாலுமே இவங்க வாழ்ந்த வாழ்க்கையை வந்து எல்லாருமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து வேறு லெவலில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இவங்க சினிமாவில் அவங்க செய்த சாதனையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட 15-20 படம் பண்ணியிருக்காங்க. அந்த படங்கள் எல்லாமே அந்த டைமில் பீக்கில் இருந்த எம்ஜிஆர், கமல் சார், சிவாஜியோட படங்கள்னு சொல்லலாம். சிவாஜி படத்தில் அம்மாவாகவும், கமல் சார் படத்தில் ஒரு தங்கையாகவும், எம்ஜிஆர் படத்தில் ஒரு ஹீரோயினாகவும் நடித்து ஒரே டைம்லேயே எல்லாரோட கவனத்தையும் ஈற்றவங்கன்னு சொல்லலாம். பொதுவாக நடிகைகள் சினிமா துறையில் பெருசாக வந்து கவர முடியாது கொஞ்ச நாளுக்கு அப்புறம். ஆனால் கிட்டத்தட்ட 15 வருஷம் தொடர்ச்சியாக ஹீரோயினாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தங்கச்சி கேரக்டரை வந்து அதுக்கப்புறம் அம்மா கேரக்டர் பண்ணி இப்போ வரைக்குமே ரசிகர் மத்தியில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்கன்னா அது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்லலாம். நடிகை புஷ்பலதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க நடிப்பை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து மக்களுக்காக பண்ணியிருக்காங்க. மக்கள் அறக்கட்டளைகள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களோட இறப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டு திரைத்துறை இருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய சோகமாக அமைஞ்சதுனால இவங்களோட இறப்பை பற்றி எல்லாருமே இப்போ தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். மாரடைப்பால் இருந்த இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க கடைசி காலத்தில். இவங்களுக்கு உதவியாக இருந்த இவங்களோட பசங்கள் எல்லாம் ஃபாரினில் இருக்கிறதுனால இவங்க வரத்துக்காக இன்னும் வந்து அவங்கள வச்சுருக்காங்க. அதை தாண்டி இவங்க சினிமாவில் சாதித்த சாதனைக்காகவே பல நடிகர் நடிகைகள் இவரோட வீட்டுக்கு வந்து இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. புஷ்பலதா பொறுத்த வரைக்கும் சினிமாவை தாண்டி நிறைய நிறைய சம்பாரித்து மக்களுக்காகவும் செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்களோட இறப்பு வந்து எல்லா மக்களுக்குமே மிகப்பெரிய சோகமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி Junction சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.